ஹாய் மக்களே, எல்லோரும் வந்து கேட்டிருந்தீங்க ஏன் வந்து இவ்வளோ நாளாக வீடியோ போடல, ஹெல்த் இஷ்யூஸா அப்படின்லாம். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால நான் லாங் வீடியோ இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இனி வந்துட்டு நான் ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து போடுறேன். பட் நம்ம ஈவினிங் ரொட்டீனுக்கு போயிடுவோமா? ஆஸ் யூஷுவல் தாங்க, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் குளிச்சுட்டு வந்து கடைக்கு போயிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த பொருளெல்லாம் வந்துட்டு ஜிப்லாக் பேக்ஸில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ இப்போ ஜிப்லாக் பேக்ஸில் போட்டு வச்சா தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதான் வந்து இந்தியாவிலேருந்து வரும்போதே வந்து ஜிப்லாக் பேக்ஸ் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். குவாலிட்டி எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், ஆனால் சீரியஸாகவே சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பேக்ஸ் பக்கம் இருக்கும். அதோட ரேட் ரொம்ப கம்மி தான் மீஷோவில். நான் வந்து முடிஞ்சால் இந்த இதுலேயே அந்த லிங்க்கை நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்தியாவிலேருந்து வரும்போது இன்னொரு புது நல்ல விஷயம் தூக்கிட்டு வந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் சட்டி. ரொம்ப நாள் ஆசை எனக்கு மண் சட்டியில் வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை எனக்கு ஊர்லேயே அது அமைஞ்சிருச்சு. ஸோ நல்லபடியாக ஒரு மண் சட்டியும் வாங்கிட்டு ஊருக்கு வந்துட்டேன். இப்போ அதில் தான் எல்லா குழம்புமே வைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு சுண்டலும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு கறி குழம்பு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். இட்லிக்கு இட்லிக்கு ஆல்ரெடி ராகி போட்டு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ இட்லி ஊற்றிக்கலான்னு. ஸோ மண் சட்டியில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு அந்த அரைக்கிறதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு வந்துட்டு மண் சட்டியில் கொஞ்சம் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது கூட சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்திட்டு வரமிளகாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ஒரு நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் பூண்டு, இஞ்சி இதையெல்லாம் சேர்த்து நல்லா வந்துட்டு நல்லா அந்த தக்காளியெல்லாம் சொத சொதன்னு ஆகுற அளவுக்கு நல்லா வந்து மண் சட்டியில் வணக்கிக்கிட்டேன். அப்புறமா வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் ப்ரெஷர் குக் பண்ணல, சுண்டலை மட்டும் தான் ப்ரெஷர் குக் பண்ணேன். சரி உருளைக்கிழங்கு வந்து இந்த சட்டியில் வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு சின்ன தாளிப்பு போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் வந்து கொஞ்சம் சோம்பு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கூடவே வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிட்டேன். அப்புறம் மசாலாவுக்கு வந்து தேங்காய் நல்லா துருவல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது கூட வந்து இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து அந்த வதக்கலையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்திடுங்க. கூட சேர்த்திட்டு அப்புறம் சுண்டலும் போட்டுட்டு நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான சுண்டல் குழம்பு ரெடி.